மிதுன ராசிக்காரர்களே, வெற்றி உங்கள் பெயரை தேடி வரும். பணம் பாயும், கௌரவம் உயரும். இது ராஜ வாழ்க்கை பிறந்த மாதம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் இரட்டை சின்னம் கொண்டவர்கள். அதாவது ஒரே உடலில் இரண்டு மனங்கள், இரண்டு உலகங்கள். ஒரு பக்கம் கலை, சிந்தனை, கனவு, நுண்ணறிவு, மற்றொரு பக்கம் நிதர்சனம், திடீர் தீர்மானம், சமூக பாவனை. அதனால் இவர்களை புரிந்து கொள்வது எளிதல்ல. அவர்கள் ஒரே நேரத்தில் பேசிக்கொண்டே சிந்திப்பவர்கள், சிந்திக்கும் போதே செயல்படுபவர்கள். அவர்கள் மனம் ஒரு மின்னல் போல வேகமானது. ஒரு யோசனை துவங்கியவுடன் இன்னொரு யோசனை அதற்குள் பிறந்துவிடும். அதனால் இவர்களிடம் ஆராய்ச்சி பிளஸ் புதுமை பிளஸ் ஆச்சரியம் என்ற மூன்று சக்திகள் எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கும். மிதுனம் என்றால் ஒரே நேரத்தில் 100 கோணங்களில் சிந்திக்க முடியும் திறன். அவர்களின் சிந்தனை பிரபஞ்சத்தையே ஆட்டத்தில் ஆழ்த்தும் வகையில் அதிர்வை உண்டாக்கும். ஏனென்றால் மிதுன ராசியை வழிநடத்துவது புதன், அதாவது அறிவின் கடவுள். புதன் இவர்களுக்கு வாக்கு நயம், நகைச்சுவை, வினைநயம், சரியான வினைஞானம் ஆகியவற்றை வழங்குகிறான். அதனால் இவர்களின் பேச்சு ஒரு காந்தம் போல செயல்படும். அவர்கள் பேசும் போது மக்கள் நிற்கும், அவர்கள் எழுதும் போதும் மக்கள் நம்பும். புதன் வலிமையாக இருந்தால் இவர்களின் அறிவு ஒரு அரசரின் ஆயுதம் போல இருக்கும். புதன் பலவீனமாக இருந்தால் மனக்குழப்பம், சிதறல், தீர்மான தாமதம் ஏற்படும். ஆனால் எந்த நிலையிலும் இவர்களின் பிரகாசமான நுண்ணறிவு மங்காது. அவர்கள் எப்போதும் ஒற்றை கற்றுக்கொண்டு அதை கொண்டு புதிதாக உருவாக்கும் திறன் பெற்றவர்கள். அதனால் அவர்களை பிரபஞ்சத்தின் புதுமை நாயகர்கள் என்று சொல்வது மிகுந்த பொருத்தமானது. மிதுனம் என்பது மாறுபாடு பிளஸ் வேகம் பிளஸ் வினைநயம். அவர்கள் ஒரே நேரத்தில் பல துறைகளில் சிறப்பாக இயங்க முடியும். புதிய விஷயங்களை கற்க இவர்களுக்கு இயல்பான ஆர்வம் இருக்கும். புதிதாக உருவாக்கும் மனம் இவர்களிடம் எப்போதும் விழித்திருக்கிறது. அவர்களுக்கு ஒரு சோம்பல் என்பது இல்லை. ஆனால் திடீர் மனமாறுதல் என்ற பிரச்சனை இருக்கலாம். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் சூழ்நிலைக்கு ஏற்ப மாறும் கலை ஆகும். அவர்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடத்தை உயிர்ப்பிப்புடன் மாற்றுவார்கள். அவர்கள் சிரிப்பால் துயரத்தை மறக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு அறிவு சார்ந்த துறைகள் மிக பொருத்தமானவை. அவர்கள் கற்றதை வெளிப்படுத்தும் திறன் அசாதாரணமானது. அதனால் இவர்களுக்கு மற்ற தொழில்கள் ஊடகம், பத்திரிகை, கலை, விளம்பரம், கல்வி, ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், வணிகம், விற்பனை, மார்க்கெட்டிங், எழுத்து, பேச்சு, இசை, திரைப்படம். அவர்கள் ஒரு சாதாரண விஷயத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றி காட்டுவார்கள். இவர்களின் தொழில் வளர்ச்சி அலை போல இருக்கும். சில நேரங்களில் வீழ்ச்சி, சில நேரங்களில் பெரும் உயர்வு. ஆனால் அவர்கள் வாழ்ந்த நிலையிலிருந்து மீண்டு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. அவர்களின் சிந்தனை வேகம்தான் அவர்களின் உண்மையான ஆயுதம். அதே போலதான் மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்தும் தெய்வங்கள் விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ சரஸ்வதி தேவி. அவர்களின் அறிவின் ஆதாரமாக இருப்பதால் இவர்களை வழிபடுவது புதனின் சக்தியை அதிகரிக்கும். மன அழுத்தம், குழப்பம், சிந்தனை சிதறல் ஏற்படும் போது ஓம் நமோ நாராயணா அல்லது ஓம் I'm cream சரஸ்வதியே நமக என சொல்லுவது மிகுந்த அமைதி தரும். இவர்களின் இதயம் புத்திசாலி உணர்வு கொண்டது. அவர்கள் காதலிக்கும் போது மனமும் மூளையும் ஒன்றாக இணைகிறது. அவர்கள் ஒரு உறவை விளையாட்டு போல நினைக்க மாட்டார்கள். அதில் சிந்தனை, கனவு, நகைச்சுவை, அனுபவம் எல்லாம் கலந்து இருக்கும். ஆனால் அவர்களின் மனம் விரைவாக மாறுவதால் அவர்களுக்கு நிலைத்த துணை தேவை. அவர்களின் ஆற்றலை புரிந்து அமைதியுடன் கையாளும் ஒருவரே அவர்களுக்கு உண்மையான ஆத்ம சக்தி.
அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை என்பது ஒரு பயணமும் ஒரு புதிரும். அவர்கள் எப்போது உயர்வார்கள் என்று யாரும் கணிக்க முடியாது. ஆனால் உயரும் போது அது திடீரெனவும் தெய்வீகமானதாகவும் இருக்கும். முக்கிய ராஜயோக காலங்கள் 33 முதல் 37 வயது. புதன் குரு சூரியன் இணைப்பு பலம் பெறும். இதில் தொழில் உயர்வும் பெரும் வாய்ப்புகளும் தரும். 42 முதல் 48 வயது செல்வ பீடம், சொத்து சேர்த்தல், வீட்டு வாசல், கார் யோகம் ஆகியவை மலரும். 55 வயதிற்கு பிறகு ஆன்மீக செல்வம், புகழ், சமூக மதிப்பு, குடும்ப அமைதி எல்லாம் ஒரே நேரத்தில் வரும். இந்த காலங்களில் மிதுன ராசிக்காரர்கள் மனதில் எண்ணியதெல்லாம் நனவாகும். அவர்கள் கனவில் தோன்றிய ஒரு யோசனையும் அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக மாறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு செல்வம் வியாபாரத்தில் அல்ல, அறிவின் பயன்பாட்டில் இருக்கிறது. அவர்கள் யோசனை மூலம் பணம் சம்பாதிப்பார்கள். அவர்களின் மூளையே அவர்களின் நிதி வளம். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சமூக விரும்பும் புதிய வழி ஒன்றை உருவாக்குவார்கள். அதுதான் அவர்களுக்கு குரு பிளஸ் புதன் இணைப்பு மூலம் வரும் ராஜயோகம். இவர்கள் ஒரு யோசனையை மட்டும் மாற்றி முழு நிறுவனத்தையும் மாற்றிவிட முடியும். மிதுன ராசிக்காரர்களின் பணவரவு திடீரென அதிகரிக்கும். சில நேரங்களில் வியப்பூட்டும் அளவுக்கு. ஆனால் அவர்களுக்கு மிக அவசியமானது பண நிர்வாக நிதானம். அவர்களின் மனம் எப்போதும் புது விஷயத்தை முயற்சிக்க தயாராக இருப்பதால் பணம் சேமிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே அவர்களின் செல்வத்தை நிரந்தரமாக்கும் ரகசியம். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் கனவுகள் நிறைந்தவர்கள். அவர்களுக்கு சொந்த வீடு என்றால் அது ஒரு சிந்தனை அரண்மனை. அவர்கள் வாழும் இடம் புத்தகம், கலை, இசை, சிந்தனை நிறைந்ததாக இருக்கும். வீடு வாங்கும் யோகம் இவர்களுக்கு பொதுவாக 35 வயதிலிருந்து 40 வயதிற்குள் முதலாவது வீடு குடும்பத்துடன் வாழ்வதற்காக, 44லிருந்து 48 வயதுக்குள் இரண்டாவது வீடு அல்லது பெரிய சொத்து, 54 வயதுக்கு பிறகு அமைதிக்கான ஆன்மீக வீடு அல்லது பண்ணை நிலம், கார் யோகம், வாகன யோகம் ஆகியவை பெரும்பாலும் சந்திரன் பிளஸ் புதன் பாவம் இணையும் போது வெளிப்படும். அந்த நேரத்தில் அவர்களின் பெயரும் வாகனமும் இணைந்து புதிய அதிர்ஷ்டத்தை தரும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை புதன் மகாதசை தொடங்கும் போதே மாறும். அந்த காலம் அவர்கள் பேசும் வார்த்தைகளிலும் எழுதும் வரிகளிலும் அதிர்ஷ்டத்தை விதைக்கும். அவர்களின் குரலிலும் கையெழுத்தும் அதிர்ஷ்ட சக்தி பெற்றதாக மாறும். அவர்கள் எதிர்காலத்தில் எதிர்பார்க்காத துறையில் திடீரென புகழ் பெறுவார்கள். எடுத்துக்காட்டு, ஒரு ஆசிரியர் எழுத்தாளராக மாறலாம், ஒரு பொறியாளர் ஆலோசகராக மாறலாம், ஒரு கலைஞர் தலைவர் ஆகலாம். அதுவே மிதுன ராசியின் விதி மாற்று பருவம். அது திடீரென வரும், ஆனால் நீண்ட நாள் நிலைக்கும். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அறிவின் கடவுள் தட்சிணாமூர்த்தி மற்றும் ஸ்ரீ சரஸ்வதி தேவி முக்கியம். அவர்கள் தினமும் காலை 6 to 7 மணிக்கு பசுமை வெளிச்சத்தில் அமர்ந்து ஓம் I'm cream சரஸ்வதியே நமக என 108 முறை சொல்லினால் அவர்களின் புதன் சக்தி தன்னிச்சையாக உயர்ந்திடும். இதனால் பேசும் வார்த்தை நம்பிக்கையாக மாறும், யோசனைகள் நினைவாகும், மற்றவர்கள் அவர்களை மதிக்கும் அளவுக்கு அறிவு வெளிப்படும். புதன் பாதிப்பு இருந்தால் பச்சை ஆடை அணிதல், புதன்கிழமையில் பசுமை தாவரங்கள் நடுதல், குழந்தைகளுக்கு கல்வி உதவி செய்தல் ஆகியவை மிகச்சிறந்த பரிகாரங்கள்.
அதே போல மிதுன ராசிக்காரர்கள் காதல் வந்தால் அவர்களின் வாழ்க்கையே மாறிவிடும். அவர்களின் இதயம் வெளிச்சம் போல எந்த உணர்வையும் மறைக்க மாட்டார்கள். அவர்கள் காதலில் அறிவையும் உணர்ச்சிகளையும் ஒன்றாக பிணைத்து வெளிப்படுத்துவார்கள். அவர்களுக்கு காதல் என்பது சுலபமான உறவு அல்ல, அது ஒரு அழகிய அறிவியல் அனுபவம். அவர்கள் உறவை ஒரு கலை போல வடிவமைக்கிறார்கள். சில நேரங்களில் பேசாமல் பேசும் திறன், சில நேரங்களில் ஒரு பார்வையிலே மனம் இணையும் அதிசயம். மிதுன ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையில் தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கும் போது அவர்கள் தோழர் அவர்களுடன் வாழ்வது ஒரு கவிதையில் திளைப்பது போன்றது. அவர்கள் மனதை வாசிக்கிறார்கள், பேசாமல் புரிந்து கொள்கிறார்கள். அதே நேரத்தில் உறவிற்கு புத்துணர்வு கொடுக்க தெரியும். ஆனால் அவர்கள் மிகுந்த யோசனை கொண்டவர்கள் என்பதால் சில நேரங்களில் சிறிய விஷயங்களிலும் குழப்பம் அடைவார்கள். அந்த நேரங்களில் அவர்களுக்கு உணர்ச்சி புரிதலுடன் நடக்கும் துணை அவசியம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பம் என்பது ஒரு சந்தோஷ அரண்மனை. அவர்கள் வீடு ஒரு கல்வி கூடமாகவும் கலையின் கோயிலாகவும் இருக்கும். அவர்களின் துணைவர், பெற்றோர், குழந்தைகள் அனைவரும் அவர்களின் அறிவை ரசிப்பார்கள். அவர்கள் வீட்டில் நகைச்சுவை, உரையாடல், புத்தகம், இசை, யோசனை எல்லாம் கலந்து ஓடும். அவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை மிக முக்கியம். அவர்கள் எந்த பிரச்சனைகளையும் சிரிப்பில் கரைக்கும் திறன் உடையவர்கள். அவர்களின் பேச்சாற்றலும் நுண்ணறிவும் குடும்பத்தை அழகாக வழிநடத்தும். மனைவி மிதுனம், கணவன் வேறு ராசி. அவள் வீட்டின் இதயம் போல அவளின் யோசனைகள் வீட்டில் ஒளிபரப்பும். அவர்களுக்கு குடும்ப அமைதி என்பது உணர்ச்சி சமநிலையிலும் சிந்தனை சமநிலையிலும் உள்ளது. அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் குழந்தைகள் பெரும்பாலும் புத்திசாலித்தனமானவர்களாக பிறக்கிறார்கள். அவர்களின் புதன் கிரக சக்தி காரணமாக குழந்தைகளில் சிறு வயதிலேயே பேச்சுத்திறன், கலை நுணுக்கம், சிந்தனை ஆற்றல் வெளிப்படும். குழந்தை யோகம் மிகுந்தது. அவர்கள் பெற்றோராகும் நேரம் அவர்களுக்கு வாழ்க்கை மாற்றும் தருணமாகும். அவர்கள் குழந்தைகளின் கல்வியிலும் எதிர்காலத்திலும் பெரும் பங்கு வகிப்பார்கள். குழந்தைகள் வெளிநாட்டில் கல்வி அல்லது தொழில் வாய்ப்பு பெறுவது மிகவும் சாதாரணம். அவர்கள் தங்கள் பெற்றோரின் கனவுகளை நிறைவேற்றுவார்கள். பல மிதுன ராசிக்காரர்கள் 35-45 வயதுக்குள் குழந்தை தொடர்பான பெரிய சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள். அது கல்வி, வெற்றி, தொழில் தொடக்கம் அல்லது திருமண மகிழ்ச்சி வடிவில் வரும். அதாவது மிதுன ராசிக்காரர்கள் உறவுகளில் மனச்சாட்சியை முதன்மைப்படுத்துவார்கள். அவர்களுக்கு ஒரு உறவு மதிப்பு பெற வேண்டுமென்றால் அதில் தொடர்பு, நம்பிக்கை, சிரிப்பு ஆகிய மூன்றும் இருக்க வேண்டும். அவர்கள் உணர்ச்சியை கடவுளாக மதிப்பார்கள். அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாலும் நிதானமாக விளக்குவார்கள். அவர்கள் சண்டையில் கூட அமைதியை காப்பாற்றும் திறன் உடையவர்கள். அதனால்தான் அவர்கள் பல உறவுகளிலும் முக்கியமான இடம் பிடிப்பார்கள். அவர்களுக்கு மிகுந்த நம்பிக்கை இருப்பது ஒரு உறவு நல்ல எண்ணத்தில் இருந்தால் அது எப்போதும் நன்மைகள் தரும் என்ற நம்பிக்கைதான். மிதுன ராசிக்காரர்கள் பல சிந்தனைகளில் மூழ்கி இருப்பவர்கள். அவர்கள் ஒரே நேரத்தில் 10 விஷயங்கள் நினைப்பார்கள். அதனால் மனம் சில நேரங்களில் சோர்வடையும். அந்த நேரங்களில் அவர்கள் தங்களுக்குள் அமைதி பெறும் வழி தேடுவார்கள். அவர்களுக்கு மிகச்சிறந்த வழி தினமும் காலை பசுமை வெளிச்சத்தில் ஓம் புவ ஸ்வாகா என 21 முறை சபம் செய்வது. அது மனதை சமநிலைப்படுத்தி புதன் சக்தியை அமைதியாக்கும். குறிப்பாக தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி, விநாயகர், சுப்பிரமணியர் ஆகிய தெய்வங்கள் இவர்களுக்கு அற்புத பலன்களை அளிக்கும். புதன்கிழமைகளில் பச்சை ஆடை, பச்சை பழம், பச்சை விளக்கு ஆகியவற்றை அர்ப்பணித்தால் மன அமைதி மற்றும் அதிர்ஷ்டம் இரண்டும் கூடும்.
ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட வயதுடன் அழகாக மாறுவார்கள். அவர்களின் சிந்தனை தெளிவாகி வார்த்தைகள் சாந்தியுடன் நிரம்பும். அவர்கள் அன்பை அறிவாகவும் அறிவை அன்பாகவும் மாற்ற கற்றுக்கொள்வார்கள். அந்த நிலை வரையில் அவர்கள் வாழ்க்கையை முழுமையாய் அனுபவிப்பார்கள். அவர்கள் தங்கள் அனுபவத்தை பிறருக்கு பகிர்வார்கள். அவர்களின் பேச்சு வழியாக பலரின் வாழ்க்கை மாறும். அதுவே அவர்களின் உண்மையான ராஜயோகம், மனதின் ராஜ பீடம். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் தொழில் யோகம், வியாபார அதிர்ஷ்டம், வெளிநாட்டு வாய்ப்புகள், செல்வம் சேரும் ரகசியங்கள் குறித்து பார்க்கலாம். இதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் என்பது வெறும் பணம் சம்பாதிக்கும் துறை அல்ல. அது அவர்களின் அறிவு வெளிப்படும் மேடை. அவர்கள் எந்த வேலைகளை செய்தாலும் அதில் புத்திசாலித்தனமான முறையை பின்பற்றுவார்கள். அவர்களின் வலிமை தொடர்பு திறன், யோசனை, நுண்ணறிவு, மனவேகம். அவர்களுக்கு ஏற்ற தொழில்கள் எழுத்து, பத்திரிகை, ஊடகம், விளம்பரம், கல்வி, கலை, ஐடி, ஆலோசனை, வணிக மேலாண்மை மற்றும் வணிக திட்டமிடல் போன்றவை. அவர்களின் மனம் பலதரப்பட்டதாக இருப்பதால் அவர்கள் ஒரே நேரத்தில் 2-3 துறைகளிலும் திறமை காட்டுவார்கள். அவர்களுக்கு வேலை என்பது முன்னேற்றத்திற்கான சவால். அவர்கள் சலிப்பை வெறுப்பவர்கள், புதுமையை மட்டுமே விரும்புவார்கள். அதனால் பல மிதுன ராசிக்காரர்கள் புதிய தொழில் தொடங்கும் திறன் கொண்டவர்கள். அவர்கள் உருவாக்கும் ஒரு சிறிய யோசனைகளையும் பெரிய பிராண்டாக மாறலாம். மிதுன ராசிக்காரர்கள் வணிகத்தில் தங்கள் மூளையை பயன்படுத்தி வெற்றியை பெறுவார்கள். அவர்கள் வணிகத்தை உணர்ச்சியால் நடத்த மாட்டார்கள். அவர்கள் பிரம்மாண்டமான யோசனைகளால் அதை வளர்ப்பார்கள். அவர்களுக்கு ஒரு வியாபாரம் ஒரு விளையாட்டு மாதிரி. அவர்கள் வாடிக்கையாளரை புரிந்து கொள்ளும் திறன் உடையவர்கள். அவர்கள் பேசும் வார்த்தை விற்பனையை உயர்த்தும் திறன் கொண்டது. மிதுன ராசிக்காரர்கள் வணிகத்தில் வெற்றி பெறும் 3 ரகசியங்கள். புதுமை, அவர்கள் எப்போதும் வேறுபட்டதாக செய்வார்கள். தொடர்பு திறன், அவர்கள் வாடிக்கையாளரை நம்ப வைப்பார்கள். தகவல் தெளிவு, அவர்கள் எந்த முடிவையும் தரவுகளால் உறுதிப்படுத்துவார்கள். இவர்கள் பங்குச்சந்தை, digital marketing, media, public relations, education, consulting போன்ற துறைகளில் அற்புதமான வெற்றிகளை அடைவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் உலகம் முழுவதும் பயணம் செய்யும் விதி உடையவர்கள். அவர்களின் புதன் கிரக சக்தி அவர்களை பல மொழிகளில் பல கலாச்சாரங்களில் வெற்றி பெற வைக்கும். 27 முதல் 35 வயதுக்குள் முதல் வெளிநாட்டு பயணம் நிகழும். 36 முதல் 42 வயதுக்குள் வெளிநாட்டில் வேலை அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கும் வாய்ப்பு. 45 வயதுக்கு பின் உலகளாவிய புகழ் பெறும் நிலை. அவர்களுக்கு வெளிநாடு என்பது வெறும் வேலையல்ல, அது ஒரு புதிய உலக அனுபவம். அவர்கள் அங்கே புதிய யோசனைகள் கற்றுக்கொண்டு அதை இந்தியாவில் கொண்டு வந்து வளர்ச்சி அடைவார்கள். அது அவர்களின் செல்வத்தையும் புகழையும் இரட்டிப்பாக உயர்த்தும். மிதுனராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதில் நிதானமானவர்கள். அவர்கள் ஒரு ரூபாயை எங்கே முதலீடு செய்தால் அது 10 மடங்கு திரும்பும் என்பதை யோசிப்பார்கள். அவர்களின் செல்வம் புத்திசாலித்தனமான முடிவுகளாலும் நேரம் பார்த்த முதலீட்டாலும் பெருகும். அவர்களுக்கு பங்குச்சந்தை, வணிக பங்குகள், சொத்து முதலீடு, டிஜிட்டல் வணிகம், கல்வித்துறை முதலீடுகள் மிகுந்த லாபம் தரும். அவர்கள் சேமிப்பிலும் அறிவாளிகள். அவர்கள் விலையை காட்டிலும் மதிப்பை பார்க்கிறார்கள். மிதுனம் ராசிக்காரர்களின் பணயோக மந்திரம். அறிவு பணமாக மாறும் நேரம்தான் மிதுனத்தின் பொற்காலம். அந்த நேரம் பெரும்பாலும் 33 வயதிற்கு பிறகு தொடங்கி 50 வயதை நீளும். அவர்களுக்கு அந்த காலம் செல்வத்தின் குறு பருவம் என்று அழைக்கப்படுகிறது.
அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் சில நேரங்களில் திடீரென பெரிய திருப்பங்களை சந்திப்பார்கள். ஒரு புதிய கூட்டாண்மை, புதிய வாய்ப்பு அல்லது புதிய திட்டம் அவர்களின் வாழ்க்கையை மாற்றிவிடும். அது புதன், குரு, சனி இணையும் காலங்களில் நிகழும். அந்த காலங்களில் அவர்கள் செய்த ஒரு சிறிய முயற்சியும் பெரும் வெற்றிகளை தரும். அவர்கள் பேசும் வார்த்தை ஒப்பந்தமாக மாறும், எழுதும் வாக்கியம் வர்த்தகமாக மாறும். அதனால் அவர்கள் எப்போதும் தங்களின் யோசனைகளை பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களின் மனம்தான் அவர்களின் சொத்து. அதேபோல் மிதுன ராசிக்காரர்களின் தொழில் உயர்வுக்காக தட்சிணாமூர்த்தி, விநாயகர், சரஸ்வதி தேவி ஆகியோரின் அருள் மிகுந்தது. புதன்கிழமைகளில் பச்சை நவரத்னம் அல்லது எமரால்டு அணிதல் அவர்களுக்கு வணிக அதிர்ஷ்டத்தை தரும். தொழில் பரிகாரம்: பசுமை தாவரங்கள் நடுதல், கல்வி உதவி செய்தல், மாணவர்களுக்கு புத்தகம் வழங்குதல், புதன் சோத்திரம் தினமும் காலை சொல்லுதல் இவை அனைத்தும் மிதுன ராசிக்காரர்களின் பேச்சிலும் யோசனையிலும் தெய்வ சக்தி ஊட்டும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் உச்சநிலையை அடையும் போது அவர்கள் தங்களின் அறிவை சமூக சேவையிலும் வழிகாட்டலிலும் மாற்றுவார்கள். அவர்கள் அறிவுடன் மனம் இணையும் தருணத்தை அடைவார்கள். அவர்களின் வார்த்தைகள் 1000 பேருக்கு வழிகாட்டும். அவர்களின் அனுபவம் பிறருக்கு ஒளி தரும். அதுவே அவர்களின் உண்மையான ராஜயோகம், அறிவின் ராஜபீடம். அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு திசை என்பது ஒரு ராஜயோக காலம். அந்த காலத்தில் அவர்களின் வாழ்க்கையில் பிரபஞ்சத்தின் அருள் வெளிப்படும். அவர்கள் செய்த சிறிய முயற்சியும் பெரிய பலன் தரும். தொழிலில் அசாதாரண வளர்ச்சி, வியாபாரத்தில் வெளிநாட்டு தொடர்புகள், சொத்து, வீடு, கார் யோகங்கள் மலர்தல், குடும்ப அமைதி, குழந்தை ஆசை நிறைவு, மன அமைதி மற்றும் ஆன்மீக முன்னேற்றம். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய கோணத்தில் பார்க்க தொடங்குவார்கள். அந்த காலம் அவர்கள் அறிவிலிருந்து ஞானத்திற்கு மாறும் புனித பருவம். குரு பிளஸ் புதன் இணைப்பு நிகழும் போது அவர்களுக்கு கிடைக்கும் பலன் பிறந்த ராசிகளில் மிக வலிமையானது. அந்த நேரத்தில் அவர்கள் பேசும் வார்த்தை அதிர்ஷ்டமாக மாறும், எழுதும் பெயர் புகழாக மாறும். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில நேரங்கள் பிரபஞ்சம் அவர்களுக்கு நேரடியாக உதவுகிறது. அது சனி, குரு, புதன் இணைப்பு நிகழும் காலங்கள். அந்த காலங்களில் அவர்கள் எதிர்பார்க்காத திசையில் உயர்வார்கள். 28 வயதிலிருந்து 32 வயது அவர்களின் திறமையை உலகம் அறியத் தொடங்கும். 37 43 வயது அவர்களின் வாழ்க்கை திசை முற்றிலும் மாறும். பெரும்பாலும் ராஜயோகம் வெளிப்படும். 49 56 வயது தெய்வ அருள் உச்சத்தில் இருக்கும். அவர்கள் ஆன்மீகமாகவும் பொருளாதாரமாகவும் நிறைவடைவார்கள். அந்த காலங்களில் அவர்களுக்கு ஏற்படும் ஒவ்வொரு அனுபவமும் பிரபஞ்சத்தின் திட்டம். அவர்கள் எதையும் எளிதில் சாதிக்கிறார்கள். அவர்களை சுற்றியுள்ளவர்கள் அவர்களுக்கு தெய்வம் துணை என்று உணர்வார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மனம் துலங்கும் வழி தியானமும் மந்திரமும் தான். அவர்கள் புத்திசாலிகள் என்பதால் வழிபாடை அறிவோடு புரிந்து செய்கிறார்கள். புதன்கிழமையில் பச்சை ஆடை அணிதல், தட்சிணாமூர்த்தி அல்லது சரஸ்வதி தேவி மந்திரம் ஜபம், காலை நேர தியானத்தில் ஓம் கிரீம் ஜம் நமக 108 முறை சொல்லுதல், பசுமை தாவரங்கள் நடுதல் புதன் சக்தியை உயர்த்தும். அவர்கள் தங்கள் வீட்டில் சிறிய நூலகம் அல்லது தியான கோணம் வைத்திருந்தால் அது அவர்களின் அதிர்ஷ்டத்தை பல மடங்கு உயர்த்தும். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு வண்ண வானவில் போல. அது அறிவில் தொடங்கி அனுபவத்தில் முடிவடைகிறது. அவர்கள் வாழ்நாள் இறுதி பருவத்தில் உணர்வார்கள், அறிவு மட்டும் போதாது, அன்பும் பக்தியும் சேர வேண்டும். அந்த தருணம் வந்தால் அவர்களின் மனம் அமைதியால் நிரம்பும். அவர்கள் தங்களை மீறி பிறருக்காக வாழத் தொடங்குவார்கள். அவர்களின் பேச்சு ஆற்றல் ஆசீர்வாதமாக மாறும். அவர்களின் சிந்தனை ஒளி ஆன்மாவாக பரவத் தொடங்கும். அவர்கள் ஒரு வழிகாட்டியாக, ஒரு ஆசானாக, ஒரு தத்துவ சிந்தனையாளராக மாறுவார்கள். அதுதான் மிதுன ராசிக்காரர்களின் அறிவின் முக்தி, வாழ்க்கையின் முழுமை நிலை. மேலும் அவர்களின் முகத்தில் சிரிப்பும், கண்களில் கருணையும், மனதில் அமைதியும் தெரியும். அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் பிரபஞ்சத்தின் ஒரு பிரார்த்தனை போல ஒலிக்கும். அவர்களின் வாழ்வில் இறுதி வரை அறிவின் வழி சென்றவன் ஆன்மாவின் வெளிச்சத்தில் நிலைத்தான். அதாவது 2025 முதல் குரு பகவான் உங்கள் அதிர்ஷ்டத்தானமான 9வது வீட்டை நோக்கி இயக்கம் பெறும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வெடிப்பு காலம் ஆரம்பமாகும். நீண்ட காலமாக முயற்சி செய்து வெற்றி காணாத துறைகளில் திடீர் முன்னேற்றம் ஏற்படும். பணியில் உயர்வு, வியாபாரத்தில் வெளிநாட்டு வாய்ப்புகள், சொத்து வாங்கும் ஆசை நிறைவேறும் மற்றும் தெய்வீக அருள் வெளிப்படும். இந்த காலம் அறிவும் ஆசிர்வாதையும் இணையும் அறியும் தருணம். புதன் மற்றும் குரு இணையும் சக்தி காரணமாக உங்கள் பேச்சு பொன்னாக மாறும். நீங்கள் சொல்லும் ஆலோசனை பலரின் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு தாக்கம் தரும். அறிவாற்றல், வியாபார அறிவு, தந்திரத்திறன் ஆகியவை உச்சநிலையில் இருக்கும். அதே சமயம் சனி 9வது மற்றும் 10ஆம் வீடுகளை தாக்குவதால் பயனுள்ள கடின உழைப்பும் வரும். அது தற்கால சிரமம் போல தோன்றினாலும் அதிலிருந்து பெரும் பலன் பிறக்கும். இந்த 3 வருடங்கள் உங்கள் வாழ்க்கையின் அடித்தளத்தை உறுதியாக்கும் பொற்காலம். இந்த வருடங்களில் சனி உங்கள் தொழில் ஸ்தானத்தில் உறுதியாக அமரும். இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். பொறுப்பு அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் மிகப்பெரிய வெற்றி, பதவி, புகழ் கூட வரும். அவர்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு திட்டமும் சிறிய விளைவுகளை தரும். மிதுன ராசிக்காரர்களின் சிந்தனை முறை பொது மனிதன் நிலைமையை விட்டு தலைமை ஆளுமை நிலைக்கு உயர்வதற்கான நேரம் இது. அவர்கள் பேசும் ஒரு வார்த்தை கூட்டத்தின் தீர்மானமாக மாறும். தொழிலில் இருப்பவர்கள் மேலாளர் பதவி பெறுவார்கள். வியாபாரம் செய்வர்கள் புதிய கிளைகள் திறப்பார்கள். செய்தி, மீடியா, கல்வி, டிஜிட்டல் துறையில் இருப்பவர்கள் அசாதாரண வளர்ச்சி காண்பார்கள். இந்த சனி பருவம் சிரமம் தந்தாலும் அது வெற்றி வடிவமைக்கும் கல் போல செயல்படும். அதாவது உழைப்பின் விலை தாமதமாக வரும், ஆனால் பெரியதாக வரும். மேலும் இதையெல்லாம் தாண்டி இந்த வருடங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்மையான பண அதிர்ஷ்ட பருவம். குரு 11வது இடத்தில் அமர்வதால் வருமானம் பல திசைகளிலிருந்து பெருகும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் அல்லது சமூக ஊடகங்களின் மூலம் வருமான வாய்ப்புகள் உருவாகும். இந்த நேரத்தில் வங்கி கணக்கில் பணம் தங்காது. ஏனென்றால் வருவது அதிகம், செலவு கூட அதிகம். ஆனால் செலவுகள் அனைத்தும் வளர்ச்சிக்காக இருக்கும். புதிய வீடு வாங்குதல், வாகனம், தான தர்மம், குடும்ப நலன் முதலியன. சில மிதுன ராசிக்காரர்கள் திடீர் புகழை அடைவார்கள். அவர்களின் திறமை உலகளவில் பரவ வாய்ப்பு இருக்கும். இது குரு தரும் ராஜயோக பருவம். இந்த பருவத்தில் குரு மற்றும் புதன் சேரும் சக்தி மிக வலிமையாகும். இது புராணங்களில் கூறப்படும் வித்யா ராஜயோகம், அதாவது அறிவு மூலம் வரும் ராஜயோகம்.
மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் சிந்தனையால், கல்வியால் அல்லது பேசும் திறமையால் அரச நிலையை போன்ற புகழை அடைவார்கள். அவர்கள் ஆசிரியர், பேச்சாளர், வலைதள முகாம், எழுத்தாளர், ஆலோசகர் அல்லது துறையில் வழிகாட்டியாக மாறுவார்கள். இந்த காலம் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் சிறந்தது. அவர்கள் தங்கள் உள்ளார்ந்த சக்தியை உணர்வார்கள். அவர்களின் கனவுகள் நிஜமாகும். பிரபஞ்சம் அவர்களின் பக்கம் நிற்கும் தருணம் இது. குரு பிளஸ் புதன் யோகம், அறிவு, கல்வி, தெய்வீக பேச்சாற்றல். சனி பிளஸ் குரு பார்வை, உழைப்பின் பலன் நிச்சயம். ராகு பிளஸ் சுக்கிரன் ஆதரவு, வெளிநாட்டு அதிர்ஷ்டம், புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகள். சூரியன் ஆதரவு, அரசு பதவி, புகழ். இது எல்லாம் சேரும் போது உருவாகும் மொத்த பலன் பணக்கார யோகம் பிளஸ் ராஜயோகம், கல்வி யோகம் பிளஸ் குரு அருள். இதற்கு உதாரணமாக 2025 முதல் 2030 வரை மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் மிகச்சிறந்த 5 வருடங்கள். முன்னாள் சிரமங்கள் தங்கள் பலன்களை வழங்கும். பிரபஞ்சம் உங்களுக்காக கதவுகளை திறக்கும். அறிவும் அதிர்ஷ்டமும் சேர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை வெற்றிகளை தரும். இந்த காலத்தில் நீங்கள் சொல்வது வெற்றி, செய்வது சாதனை, மனதில் வைத்தது நிஜமாகும். அறிவால் ஆளும் ராசி மிதுனம். அதிர்ஷ்டத்தால் மிளிரும் ராசி மிதுனம். பிரபஞ்சம் ஆசிர்வதிக்கும் ராசி மிதுனம். அதாவது சனி உங்களுடைய கிரக நிலையை சோதித்தாலும் அது குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் செயல்படும். சில தகராறுகள் வந்தாலும் அவை பின்னர் மகிழ்ச்சியான முடிவாக மாறும். அந்த அனுபவங்கள் உங்களை கடினமானவராக அல்லது மென்மையான அறிவு நிறைந்தவராக மாற்றும். இந்த காலம் வளர்ச்சி வழி அமைதி என்ற வழியை உண்மையாக்கும். உங்களின் குடும்பம் உங்கள் பெருமை ஆகும். அவர்களுடன் சேர்ந்து செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் பலன் தரும். குழந்தை பிறக்கும் யோகம் மிக வலிமையாக இருக்கும். குரு சுப கிரகமாக இருப்பதால் குழந்தை யோகம் அருளாக வரும். அந்த குழந்தைகள் அறிவில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தில் ஒளியூட்டும் நிம்மதி தந்து விடுவார்கள். சிலருக்கு கல்வி, குழந்தை வளர்ச்சி மற்றும் தெய்வீக ஆராதனைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இந்த பருவம் குடும்ப நலனுக்கு மிக அருமையானது. 2030க்கு பிறகு சனி மாற்றம் காரணமாக உறவுகளில் சில சோதனைகள் வரலாம். இது பிரிவோ வாத பிரச்சனையோ அல்ல. இது நம்பிக்கை உறுதிப்படுத்தும் காலம். நீங்கள் உங்கள் உறவை மேலும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய பருவம் இது. சிலருக்கு வெளிநாட்டில் வேலை, தொழில் மாற்றம் போன்ற காரணங்களால் தூரம் ஏற்படலாம். ஆனால் உண்மையான பாசம், நம்பிக்கை இருந்தால் அந்த தூரம் உறவை வலுப்படுத்தும். மிதுனராசிக்காரர்கள் தங்கள் இயல்பான நகைச்சுவை, இனிமையான வார்த்தைகள், மற்றவர்களின் உணர்வை புரிந்து கொள்ளும் திறன் ஆகியவற்றால் எந்த சிக்கலையும் சமாளிக்க முடியும். அதேபோல் இவர்களின் வாழ்க்கையில் நம்பிக்கையும் பாசமும் இணையும் பொற்காலம் இது. அவர்கள் உண்மையாக நேசிக்கும் நபர் அவர்களின் வாழ்நாள் துணையாக மாறுவார். அவர்களின் வீட்டில் மகிழ்ச்சி, குழந்தை சிரிப்பு, வளம் அனைத்தும் கூடும். சரி, ஜோதிடம் ஒரு கலை. அதில் நம்மளுடைய சேனல் உங்களுக்கான வழிகாட்டி. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.